வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 20 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு கேரளா கர்நாடகா இடைப்பட்ட பகுதிகளில் அரபிக்கடலோரம் மற்றும் கேரள கர்நாடகா மாநில நிலப்பகுதிகளுக்கு மேலும் நீடித்து கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி படிப்படியாக கீழிறங்கி வருகிறது. அதாவது வளிமண்டல சுழற்சியானது கடலோடு தரையோடு இணைந்த சுழற்சியாக தீவிரமடைந்து ஓரிரு நாட்கள் மிக கனமழை பொழிவு வரைக்கும் கேரள கர்நாடகா மாநில பகுதிகளுக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் நீலகிரி வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் கர்நாடகாவின் மைசூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவு, அதீத கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய 23ஆம் தேதியை மையமாக வைத்து 22, 23, 24ஆம் தேதி அமையப்போகிற இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தரையோடு கடலோடு இணைந்த சுழற்சியாக மாறப்போகிற நிலையில வானிலை எப்படி அமையப் போகிறது என்பதை இந்த அறிக்கையில பார்ப்போம். நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து ஓய்ந்த நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி, அதாவது உயர் மேக குவியலை அதாவது உயர் மேக உற்பத்தியை, அதாவது மேலடுக்கிலே மேகமூட்டத்தை உண்டு பண்ணி வெயிலை சற்று குறைத்திருக்கிறது. இருந்தாலும் புழுக்கம் சற்று நிலவுகிற காரணத்தினால தமிழ்நாட்டின் நேற்று போல் பரவலாக மழை இல்லாவிட்டாலும் ஒரு சில இடங்களில கனமழை பொழிவிற்கும் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை தொடங்கி இருக்கிறது. மேற்கு பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை தொடங்கி இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு வழக்கமாக எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு நேற்றை விட பரப்பில் தீவிரம் குறைந்து இருந்தாலும் நாளைக்கும் இன்று போல் இருந்தாலும் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது 22ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உட்பட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 22ஆம் தேதி தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக 22ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும், பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். கூடுதல் இடங்களில் சனிக்கிழமை மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வரப்போகிறது சிறப்பு முன்னறிவிப்பு. அதாவது 23ஆம் தேதியை மையமாக வைத்து அமைய போகிற அந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் எங்கே அமைய போகிறது என்பதை பார்ப்போம். கர்நாடகாவோட, அதாவது கார்வார் தொடங்கி கேரளாவோட கொச்சி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில், அதாவது கோவா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரியோட மாஹே மற்றும் கேரளாவை மையமாக வைத்து அமையப்போகிற இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் கடல் மற்றும் தரையோடு இணைந்த சுழற்சி மேக உற்பத்தியை நீலகிரி மாவட்டத்தை ஒட்டிய கர்நாடக பகுதிக்கும், நீலகிரி மாவட்டத்தை ஒட்டிய கேரள பகுதிக்கும், அதனை ஒட்டிய மாகே போன்ற பகுதிகளுக்கும், நீலகிரி மற்றும் அதனை ஒட்டிய கர்நாடகாவின் மைசூரு மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கல்பேட்டை மற்றும் வயநாடு உள்ளிட்ட கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், புதுச்சேரியின் பகுதியாகிய மாகே மற்றும் கேரளாவின் பெரும்பாலான பகுதிகளுக்கு வரக்கூடிய 23ஆம் தேதி ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில் ஒரு மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. அது நாள் கணக்கிலே பெய்யாமல் ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் கனமாக, மிக கனமாக குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழைப்பொழிவையும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மழைப்பொழிவையும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குறைந்த நேரத்தில் அதிக மழை, சீராக பெய்தால் கூட பரவாயில்லை, குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழியும் பொழுது கொஞ்சம் திடீரென்று ஒரு அசௌகரியங்கள் ஏற்படலாம். அது நீலகிரி மாவட்டத்திற்கு தெரிகிறது. நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு முக்கால் பகுதிக்கு தெரிகிறது. அதே போல கேரளாவின் வயநாடு உள்ளிட்ட பகுதிகள், பெரும்பாலும் அந்த வயநாடை ஒட்டியுள்ள கடலோர பகுதி வரைக்கும் உள்ள மாகே வரைக்கும் உள்ள கேரளா மற்றும் புதுச்சேரி பகுதி மாகே மற்றும் கர்நாடகாவின் மைசூரு மற்றும் குடகு, ஏரங்கி, ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதிகள், மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளுக்கு இந்த மழைப்பொழிவு ஒரு 24 மணி நேர கன மிக கன மழைப்பொழிவு, அச்சுறுத்தும் மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு கர்நாடக அணைகளை நிரப்பும் என்றால் கேள்விக்குறிதான். ஆனால் கணிசமான ஒரு நீர்வரத்தை கொடுத்து அணைகளுக்கு ஒரு திருப்தியான நீர் இருப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நிரம்பாது, ஆனால் ஓரளவிற்கு நீர்வரத்தை கிடுகிடுவென்று உயர செய்வதற்கும் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. கர்நாடக அணையில் தண்ணீர் குறைவாகத்தான் இருக்கிறது. இந்த மழைப்பொழிவின் காரணமாக ஒரு 2-3 TMC கிடைக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால, அதுவும் ஒரு நாள் மட்டும்தான் இந்த மழைப்பொழிவு தீவிரம், குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவாக இருக்கிற காரணத்தினால அந்த குறைந்த மழைப்பொழிவு எந்த இடத்தில் பொழிகிறதோ அது காவிரி நீர்பிடிப்பு பகுதியாக அமைய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால, அதுவும் பெரும்பாலும் கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் கர்நாடக அணைக்கு நீர் தரக்கூடிய பகுதியாக இருக்கிற காரணத்தினால அது கர்நாடக அணையை நிரப்பும், ஓரளவிற்கு நீர்வரத்தை கூடுதலாக்கி கணிசமான ஒரு மட்டத்தை உயர்த்தும் என்று தெரிகிறது அந்த 24 மணி நேரம். மேலும் அந்த மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்திற்கு கொடுக்கும் பொழுது நீலகிரி மாவட்டத்தில் அதாவது பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் தெற்கு சரிவு, அதாவது பில்லூர் அணைக்கட்டு சரிவிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே 22, 23, 24 தேதிகளில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் காற்று சுழற்சியுடன் இணைந்து தென்மேற்கு பருவமழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே தமிழ்நாட்டில் இருந்தாலும் 24 மணி நேர மழை பொழிவாக கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அமையும். நீலகிரியை மையமாக வைத்து அமைய போகிற இந்த மழைப்பொழிவு வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும், அதே போல தேனி மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதி, திருப்பூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதி, தேனி மாவட்ட கேரள எல்லையோர பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, கன்னியாகுமரி முதல் விருதுநகர் வரைக்கும் உள்ள மலைப்பகுதிகள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி முதலிடத்தையும் இரண்டாம் இடத்தை வால்பாறையும் பிடிக்கப் போகிற அதே நேரத்தில் பாலக்காட்டு கணவாயிலையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த நிகழ்வோட தீவிரத்தன்மை, கொடுக்கக்கூடிய மழையின் தீவிரம், அதோட தன்மை, பொழியக்கூடிய இடம், நீர்பிடிப்பு பகுதிகளோட பகுதி எந்த அளவிற்கு நீர்வரத்தை அணைகளுக்கு கொடுக்கும் போன்றவையெல்லாம் தொடர்ந்து ஆய்வில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு 24 மணி நேர தென்மேற்கு பருவமழை தீவிரம், குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவு நீலகிரிக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், மைசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல மாகே மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாகேவை சுற்றியுள்ள கேரளாவின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும், மங்களூரு மற்றும் உடுப்பி உள்ளிட்ட கர்நாடகா பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் பரப்பில் குறைந்த மழை இருந்தாலும் சனி ஞாயிறு திங்கள் பரப்பில் அதிகரித்து காணப்படும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மீண்டும் காலை அறிக்கையில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.